Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ரவா ladu தாங்க செஞ்சேன். ரவா ladu பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த டிஷ்ஷு. எங்கள் அம்மா நல்லா செய்வாங்க. சின்ன வயசில் இருக்கும்போது எங்களுக்கு செஞ்சு தருவாங்க. நெய்யிலே செய்வாங்க. இது வெறும் பால் தான் போடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இப்படி ஓடி விளையாடிட்டு மறுபடியும் வந்து ஒன்று கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போவோம். ஒரே நாளில் காலி பண்ணிவிடுவோம். அது வந்து என் பசங்களுக்கும் செஞ்சு கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டேன். அதனால் செஞ்சேங்க. பசங்க அழகாக சாப்பிட்றாங்க. லைக் பண்ணி திரும்ப திரும்ப வந்து கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. நாங்கள் எப்படி சாப்பிட்டோமோ அதே மாதிரி வாங்கி சாப்பிட்றாங்க. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. மனசுக்கு நிறைவாக இருந்தது. நான் செய்கிற டிஷ்ஷுலேயே ரவா ladu அவ்வளோ லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. ஆனால் நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க. சூப்பராக இருக்குன்னு தலையாட்டிட்டு போகிறாரு. ஆனால் கேட்டோன்னா நல்லா இருக்குன்னு சொ ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டார். Thank you friends.